oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்தி. ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற விடுதலை சிறுத்தை கட்சியினர் கைது. சட்டமேதை அம்பேத்கர் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பாராளுமன்றத்தில் அவதூறாக பேசியதாக கூறி அதனை கண்டிக்கும் வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் சார்பில் வாலாஜா ரோடு ரயில் நிலையத்தில் ரயில் மறியல் போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்த ரயில் மறியல் போராட்டத்திற்கு உரிய அனுமதி வழங்கவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட வந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரை ரயில் நிலையம் உள்ளே செல்ல அனுமதிக்காமல் காவல்துறையினர் தடுப்பு ஏற்படுத்தி தடுத்து நிறுத்தினர். இதனை அடுத்து விடுதலை சிறுத்தை கட்சியினர் அங்கேயே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இருப்பினும் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த ஒரு சிலர் திடீரென தடையை மீறி ரயில் நிலையத்தில் புகுந்து ரயில் நிலையத்தில் நின்று கொண்டிருந்த பெங்களூரு சென்னை செல்லும் லால்பாக் அதிவிரைவு ரயில் முன்பு மறியலில் ஈடுபட முயன்றனர். அவர்களை ரயில்வே மற்றும் தமிழக போலீசார் மடக்கி பிடித்தனர். இதனைத் தொடர்ந்து அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிராக கோஷம் எழுப்பியதால் ரயில் நிலையத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. இதனை அடுத்து ரயில் நிலைய நுழைவாயில் மற்றும் ரயில் அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் கைது செய்து அவர்களை தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்துள்ளனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.